அண்ணாமலை நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு சென்று நேரடியாக பேசிய மூன்று விஷயங்கள் இப்போது ஒவ்வொரு இந்துக்கள் மனதிலும் அழுத்தம் திருத்தமாக பரவி வருகிறது குறிப்பாக அரசியல்வாதிகள் வெற்றி பெற்ற முதல் வருடம் உங்களை ஏளனமாக பார்ப்பார்கள் ஆனால் ஐந்தாவது வருடம் காலில் விழுவார்கள் இதெல்லாம் ஒரு பிழைப்பு என கூறிய அவர் அடுத்ததாக கூறிய விஷயம்தான் பலரையும் குறிப்பாக இந்து மதத்தை எழிவாக பேசிய திமுகவினருக்கு பெரும் இடியாக விழுந்திருக்கிறது சனாதனம் குறித்து அவதூறாக பேசியது நாமா இல்லை திமுகவா என அண்ணாமலை பேசியதும் நம் பிள்ளைகளுக்கு மதத்தை சொல்லி வளர்க்க வேண்டும் என அண்ணாமலை குறிப்பிட்ட விஷயமும்

ஒரு ஊரு அளவுக்கு நாச்சு ஸ்ரீராம ராஜ்யமா இருக்கான்னு பாருங்க குடும்பத்துல எப்படி ஸ்ரீராமன் இருந்தார் இன்னைக்கு ஆட்சியாளர்களுடைய குடும்பம் எப்படி அவர்களே ஆட்சியாக இருக்கிறாங்க எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்காவது பிரச்சனை வந்தால் மன்னன் துடிப்பான் ஆனா இன்னைக்கு எங்கேயாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் ஆட்சியாளர்கள் துடிக்கின்றார்களான்னு பாருங்க கிடையாது ஆட்சியாளர்கள் மக்கள்கிட்ட எப்படி பேசணும் என்ன பேசுனா கேட்பாங்க அப்படிங்கறதுல நூறு மார்க் வாங்கிட்டாங்க எலெக்ஷன் அப்ப என்ன பேசணும் அவங்களுக்கு தெரியும் ஓட்டு வாங்கறதுக்கு என்ன பேசணும் நல்லா தெரியும் எலெக்ஷன் முடிஞ்சு முதல் வருஷம் என்ன பேசணும் அதுவும் தெரியும் ஒரு அரசியல்வாதியினுடைய பேச்சு நல்லா பாரு முதல் வருஷ பேச்சு வேற மாதிரி இருக்கும் கொஞ்சம் ஏலனமா இருக்கும் அதான் ஓட்டு போட்டீங்களா அப்புறம் என்ன ரெண்டாவது வருஷம் அம்மா நல்லா இருக்கீங்களா மூணாவது வருஷம் தாயே எங்க இருக்கிறீங்க நாலாவது வருஷம் கொஞ்சம் காலை காட்டுங்க அஞ்சாவது வருஷம் காலில் விழுந்துடுறேன் ஒரு அரசியல்வாதியினுடைய அஞ்சு வருஷம் சைக்கிளை பார்த்தீங்கன்னா ஓட்டு வாங்கிய பிறகு முதல் வருடம் ஏலனமாக இருப்பார் மூணாவது வருஷத்துல இருந்து அப்படியே உங்க பக்கத்துல வந்துருவாங்க அஞ்சாவது வருஷம் ஊர் விழா தெருவிழா பெருவிழா எல்லாத்துலயும் வந்து பங்கேற்பாங்க சோ நாம் சில நேரம் அரசியல்வாதிகள் எப்படி தெளிவாயிட்டாங்கன்னா எப்படி நயமாக பேசி நம்மளுடைய வாக்கை வாங்க முடியும் என்பதிலே தமிழகத்துல சில அரசியல்வாதிகள் பிஹெச்டி பட்டம் பெற்றுக்கிறாங்க அவர்களால் அவர்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை மக்களுக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை சமுதாயத்துக்கும் ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை அதை சிந்தித்து வாக்களிக்கும் ஓட்டு போடும் பொழுது வாக்களிக்கும் உங்களுக்கான ஓட்டை அவங்க அப்பா போட்டாங்க உங்களுடைய தந்தையும் தாயும் நீங்கள் எப்படி ஒரு மாநிலத்திலே வாழ வேண்டும் என்பதை அவங்க ஓட்டு போட்டாங்க இன்னைக்கு நீங்க ஓட்டு போடுறது உங்களுக்காக கிடையாது இன்னைக்கு நீங்கள் வாக்களிப்பது உங்களுடைய குழந்தைகளுக்கா உங்களுடைய குழந்தைகள் எப்படிப்பட்ட ஒரு மாநிலத்திலே வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பதற்காகத்தான் நீங்க ஓட்டு போறோம் எந்த மாற்றமும் அஞ்சு வருஷத்தில் நடக்காது ஆனால் நீங்க இன்னைக்கு சனாதன தர்மத்தை பேணி காக்க வேண்டும் என்று நினைத்தால் வாக்களிக்கக்கூடிய ஒரு ஒரு சனாதன தர்மத்தை பின்பற்றக்கூடிய நீங்களும் ஒரு முறை சிந்திக்கணும் யார் இந்த சனாதன தர்மத்தை முன்னாடி எடுத்துட்டு போவாங்க இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சரே கேட்கிறாங்க சமீபத்தில் பாருங்க திருப்பத்தூர்ல கேட்கிறாங்க இன்னைக்கு வந்து கடவுளுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி ஒரு அரசியல் கட்சி அரசியல் பண்றாங்க விநாயகர் சிலையை உடைத்தது நாமா விநாயகர் சிலையை உடைத்தது யார் விநாயகருக்கு செருப்பு மாலை போட்டது யார் நாமா இல்ல முதலமைச்சர் அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியா இயக்கமா சித்தாந்தமா ராமர் பாலத்துக்கு சேதாரம் ஏற்படுத்த கூடாது என்று சொன்ன பொழுது என்ன ராமன் என்ன இன்ஜினியரா அப்படின்னு கேட்டது நாமா அவருடைய கட்சியா அவர் சார்ந்திருக்கக்கூடிய சித்தாந்தமா கந்த சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய பொழுது கை கட்டி வேடிக்கை பார்த்தது நாமா முதலமைச்சருடைய கட்சியா அவர் சார்ந்த சித்தாந்தமா சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற மாநாட்டில் நம்முடைய கட்சியை சார்ந்தவர்கள் மேலே ஏறினாங்களா இல்ல முதலமைச்சருடைய பைய மேல ஏறினார் சனாதன தர்மமும் ஹெச்ஐவியும் ஒன்று நாம சொன்னமா முதலமைச்சருடைய கட்சியை சார்ந்து அவர் பையன் சொன்னார் எப்படி டெங்கு கொசுவை ஒழிப்போமோ அதே போல சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னது நாமா இல்ல முதலமைச்சரும் அவருடைய கட்சியை சார்ந்த அவருடைய பையனும் அன்பு சொந்தங்களை நம்ம யோசிக்கணும் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அரசியல் பேசக்கூடாது என்று இருந்தாலும் கூட சில இடத்துல உண்மையை பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு ஆனால் நம்முடைய அன்பு சொந்தங்கள் இந்த சனாதன தர்மம் உலக அளவில் எப்படி இருக்குன்னு தெரியும் ஐயா உலக அளவில் நம்ம நூத்தி இருபது கோடி தான் நான்காவது இடத்துல தான் இருக்கிறோம் நான்காவது இடத்துல தான் இருக்கிறோம் இஸ்லாமிய மதம் என்று அதே வேகத்துல அவங்க போனாங்கன்னா மிக வேகமாக இந்த உலகத்தை பொறுத்தவரை அதிகமாக இஸ்லாமியர் வாழுகின்ற உலகமாக போதும் அப்ப நீங்க இன்னும் ஜாக்கிரதையாக எச்சரிக்கையாக இருக்கணும் ரியாக்டர் அமெரிக்காக்காரன் கொண்டு போடுறோம் இஸ்ரேல் குண்டு போடுறோம் அது யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய சண்டையாக அது மாறிக்கொண்டிருக்கிறது அது மனிதர்களுக்கும் மனிதர்களுக்கும் நாட்டுக்கும் நாட்டுக்கும் இருக்கக்கூடிய சண்டையாக இல்லை எதற்காக ஆபரேஷன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பாராட்டுகின்றோம் எதற்காக ஐயா அவன் வந்து நம்ம மக்கள் அடிச்சா நாம போய் அடிச்சோம் அது இல்லை நம்முடைய மக்களை பெகல்காம்ல ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி மதத்தின் அடிப்படையிலே கொண்டார்கள் மதத்தின் அடிப்படை இருபத்தி ஆறு பேருக்கு தனியா பிரிச்சு என்ன மதம் இந்து மதமா இந்த பக்கம் வந்து நெல்லு இருபத்தி ஆறு பேர் தன் இந்து மதத்தை சார்ந்தவன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக கொண்டிருக்கின்றார்கள் என்றால் பிரச்சனையை ஆரம்பிப்பவர்கள் நாமா அவர்களா தீவிரவாதிகளா நீங்க யோசிச்சு பதிலுக்கு பதில் பாரதம் தாக்குகின்றது ஆபரேஷன் சிந்தூர் நடத்தி பாகிஸ்தானுக்கு ஒரு பதிலடி கொடுத்தோம் இது எல்லாம் நம்ம ஐயா அதனால் சனாதன தர்மம் இந்து மதத்தை சார்ந்தவர்கள் உங்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு குழந்தைகளுக்கு நம்முடைய தர்மத்தை முழுமையாக சொல்லி கொடுக்கணும் வீட்டுல கட்டாயமாக கம்பராமாயணத்தை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும் சஷ்டி அன்னைக்கு கண்டிப்பா கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வைக்கணும் பாட வைக்கணும் கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகளுக்கு மகாபாரதத்தை சொல்லி கொடுக்கணும் ஒரு குழந்தை இதெல்லாம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் கிளாஸ்ல நீட் கோச்சிங் எட்டாம் கிளாஸ்ல ஐஐடி கோச்சிங் ஆறாம் கிளாஸ்ல சிவில் சர்வீஸ் கோச்சிங் நான் கேட்டேன் ஆறாம் கிளாஸ் போய் சிவில் சர்வீஸ் எழுத தெரியுமா ஆறாம் கிளாஸ்லயே ஐஏஎஸ் கோச்சிங் ஆரம்பிக்கிறீங்களே இதையெல்லாம் சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தை என்ன பண்றாங்க எவ்வளவு படித்தாலும் தந்தை தாயை சரியாக பராமரிப்பது கிடையாது தன்னுடைய மதத்தை அந்த குழந்தை காப்பாற்றுவதில்லை அதனால இது சமய மாநாடு என்கின்ற காரணத்தினால அதுவும் கன்னியாகுமரி என்கின்ற இந்த அற்புதமான மண்ணில வேர்வையை ரத்தத்தை கொடுத்து சனாதன தர்மத்தை காப்பாற்றியவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார் மதமாற்றம் என்கின்ற தேசிய அபாயத்தை முழுமையாக உணர்ந்தவர்கள் இந்த மண்ணில் இருக்கிறார் லவ் ஜிஹாத் என்கின்ற வார்த்தைக்குரிய முழு பொருளை உணர்ந்தவர்கள் இந்த கன்னியாகுமரி மண்ணில் இருக்கிறார் அதனால்தான் நீங்கள் இன்னும் உன்னிப்பாக கவனமாக இருக்கணும் எந்த மதமும் நமக்கு போட்டியாளர் கிடையாது அவரவர் மதம் அவரவருக்கு அவரவர் மதம் அவங்களுக்கு பெருசு நமக்கு இந்து மதம் பெருசு நாம் எந்த மதத்தையும் ஏலனம் படுத்த போவது கிடையாது இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்